இஷா என்ற ஒரு பெண்மணி வந்து சோசியல் மீடியாவில் ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர். அவங்க ஒரு சில நாட்கள் 2 நாளைக்கு முன்னால் தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு காரணமாக இருந்தது சைபர் புலி. இப்போ இந்த சுட சுட வாசி எல்லாம் பேசுகிறாங்க. அது சூடு காஞ்சோன்னா எல்லாம் வேற விஷயத்துக்கு போயிடுவாங்க. அடுத்த வாரம் வந்து கமல்ஹாசன் படம் வருது, அதை பற்றி தான் பேசுவாங்க. தத்து இந்த பிள்ளை எல்லாம் மறந்துடுவாங்க. இதுக்கு முன்னால் பூலி நடச்சான்னு கேட்டால் ஆமாம். இப்போ பூலி நடந்துகிட்டு இருக்கான்னு கேட்டால் ஆமாம். இதுக்கப்புறம் பூலி நடக்குமான்னு கேட்டாலும் ஆமா. இப்போ வந்து நம்ம வந்து ஒரு சார்பா வரல, நம்ம வந்து ஒரு இயக்கமாகவும் அப்புறம் வந்து சமூக ஆர்வலர்கள் என்ற பெயரோட தான் நிறைய பேர் வந்திருக்காங்க. ஸோ நான் வந்து உமாகாந்தன், புரட்சி இயக்கம் மற்றும் புரட்சி லீகல் டீம் சார்பாக வந்திருக்கேன். நண்பர் வந்து சாசா அவர்கள், சமூக ஆர்வலர். அவங்க வந்து திவாஷ் அவர்கள். திவாஷ் வந்து ஐசெட் என்ஜிஓ, அவர் வந்து புரட்சி இயக்கத்தில் இளைஞர் பகுதியில் இருக்காங்க.
நான் Shamini. I'm also social activist.
Social அவங்க உஷா எல்லாத்துக்கும் தெரியும். அவங்களும் ஒரு முக்கியமான சோசியல் ஆக்டிவிஸ்ட் அவங்க. ஓகே, இப்போ என்னத்தை பத்தி பேச போறோம்னா, எல்லாரும் பேசிட்டு இருக்கிற ஒரு விஷயம் தான். ஆனா என்னன்னா அதுல ஒரு முக்கியமான பாயிண்ட் நம்ம மிஸ் பண்ற வாசி தான் ரொம்ப அவசரமா செய்யணும்னு சொல்லிட்டு இந்த பத்திரிகை, சிறிய பத்திரிகை கூட்டமாக இருந்தாலும் இது எங்க போய் எவ்வளவு ரீச் ஆகும் நல்லாவே எனக்கு தெரியும், அதனால சொல்றேன். முதலாவது வந்து இஷா என்ற ஒரு பெண்மணி வந்து சோசியல் மீடியால ரொம்ப ஃபேமஸாக இருந்த ஒரு இன்ஃப்ளூயன்சர். அவங்க ஒரு சில நாட்கள் 2 நாளைக்கு முன்னால தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க. அதுக்கு காரணமா இருந்தது சைபர் புலி. அதுதான் வந்து இப்ப இருக்கிற விஷயம் பொறுத்த வரைக்கும் அப்படிதான் அந்த கேஸ் வந்து ஓடிக்கிட்டு இருக்கு. ஸோ அதை சார்ந்து நிறைய பேர் ரிப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அந்த ரிப்போர்ட்டோட பலனாக ஐபி திறந்துட்டாங்க. இன்னைக்கு திறந்துருக்காங்க ஐபியை. அது நான் வந்து சில சில காரணத்துக்காக, ஏன்னா ஒரு கேஸ் ஓடும்போது அதை பற்றி நிறைய விஷயம் ரிவீல் பண்ண முடியாது. ஸோ அதை வந்து அந்த ஐபியில் திறந்துட்டாங்க என்பது நல்ல விஷயம். ஆனால் வந்து அந்த ஒரு ஆக்ட் பேர்ல நம்ம சார்ஜ் பண்ணா அது எந்த அளவுக்கு போகும்னா பெரிய அளவுக்கு கிடையாது. ஸோ அதுதான் வந்து ஒரு இதான விஷயம். ஏன்னா வந்து இப்போ இந்த சுட சுட வாசி எல்லாம் பேசுறாங்க, அது சூடு காஞ்சோன்னா எல்லாம் வேற விஷயத்துக்கு போயிடுவாங்க. அடுத்த வாரம் வந்து கமல்ஹாசன் படம் வருது, அதை பத்தி தான் பேசுவாங்க. தத்து இந்த பிள்ளை எல்லாம் மறந்துடுவாங்க என்பதுக்காகத்தான். இதுக்கு முன்னால பூலி நடச்சான்னு கேட்டா ஆமா. இப்ப பூலி நடந்துகிட்டு இருக்கான்னு கேட்டா ஆமா. இதுக்கப்புறம் பூலி நடக்குமான்னு கேட்டாலும் ஆமா. ஸோ வந்து இப்ப நம்ம வந்தது வந்து இப்ப பூலி நடக்கிறதுக்கான என்ன விஷயம், இதுக்கப்புறம் பூலி நடக்காம இருக்கிறதுக்கு என்ன விஷயம்ன்றதுதான். நம்மளுக்கு சட்டம் புரியுது. ஒரு விஷயத்த கொண்டு வரதா இருந்துச்சுன்னா அதுக்கப்புறம் பார்லிமெண்ட்ல பேசுவாங்க, பில் போடுவாங்க, ஆர்டினன்ஸ் ஆகும், அதுக்கப்புறம் அமெண்ட் பண்ணுவாங்க, ஆக்ட் ஆகும். இதெல்லாம் எங்களுக்கு புரியுது. ஏன்னா மினிஸ்டர் கூட இதை பத்தி பேசிட்டு இருக்காங்க. ஆனா இதெல்லாம் நடந்து போறதுக்குள்ள இன்னும் பல இஷாக்கள் சாவறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ நம்ம என்ன ரிக்வெஸ்ட் பண்றோம் அப்படின்னா, ஏன்னா நான் இப்போ ஃப்ரெஷ்ஷா இன்னொரு சைபர் புலி இல்லாம பூலி கேஸுக்கும் நாங்க இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. ஃப்ரெஷ்ஷாக ஒரு கேஸ், அந்த ஏசி கிளைண்ட் செகண்டரி ஸ்கூல்ல வந்து ஒரு பையனை கை காலெல்லாம் அடிச்சு உடச்சு போட்டாங்க. அதோட சிவியர் நமக்கு புரிய மாட்டுது. ஏன்னா bully is a crime, cyber bully also a serious crime என்ற விஷயம் நடக்கல. இஷா வந்து நம்மளை பார்த்து பேசும்போது அவங்க மேல ரிப்போர்ட்லாம் போட்டிருக்கு, அதான் ரெண்டாவது பிரச்சனை. ஆனா தன்னை ட்ரோல் பண்றாங்க, தன்னை பூலி பண்றாங்கிறதுக்கு நான் ஸ்டாப்பா அவங்க ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் மேல ரிப்போர்ட் போட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க.
அப்ப அவங்க யாரு மேல ரிப்போர்ட் போட்டாங்களோ கூப்பிட்டு எங்களுக்கு definite we know how the law works, அந்த புரியுது எங்களுக்கு. இப்ப டிக்டாக்கோ சோசியல் மீடியா இருக்கிற மாதிரி இந்த லா உருவாகும் பொழுது அதெல்லாம் கிடையாது. ஸோ இதுக்கு வந்து அந்த ப்ராசஸ் வந்து பெருசாக தான் இருக்கும். ஆனால் நிறைய இது வந்து ஒரு கல்ச்சர் மாரி ஆச்சு. இந்த ட்ரோலிங்கு பூலிலாம் ஒரு கல்ச்சர் மாரி ஆயிருச்சு. ஸோ இது எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, அட்லீஸ்ட் ஏன்னா மற்ற மற்ற அர்த்தம் வர்றதுக்கு வெயிட் பண்ணாலும் ட்ரோல் பண்றாங்க, என்ன என்ன சைபர் பூலி பண்றாங்கன்ற விஷயத்த எடுத்தோடனே நீங்க எஸ்கேஎம்க்கு ரிஃபர் பண்றது பலுக்கா, ஒரு ருஜுகான்க்கு பட மக்கமான்னு சொல்லிட்டு அனுப்புறது பலுக்கா, ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறது. அந்த ஸ்டேட்மெண்ட் எடுக்கும்போது let the trollers, யார் யாரெல்லாம் ட்ரோல் பண்றாங்களோ, யார் யாரெல்லாம் பூலி பண்றாங்களோ, அட்லீஸ்ட் அவங்களுக்கு வந்து இது சீரியஸான விஷயம்னு சொல்லிட்டு புரியுற அளவுக்கு பிடிஆர்எம் டைரக்டா 1 by 1 statement எடுத்தா 100ல குறைஞ்ச ஒரு 50 நாச்சும் குறையும். இந்த டிக்டாக்ல வந்து விஷாவை வந்து பல வாரங்களாக ட்ரோல் பண்றாங்க. இப்ப வந்து ஒரு பெண்மணி பெயர் வருது. இதுக்கு முன்னால வந்து ஒரு தேசியம், அந்த முன்னுக்குள்ள டேஷ் விட்டுறேன், தேசியம் நீ தெலுங்கு அது இதுன்னு சொல்லிட்டு என்னென்னோ பண்ணி அப்பயும் இந்த ட்ரோல் இந்த மாரி கஷ்டத்தை அவங்க பட்டாங்க. அது விஷயமா தான் என்ன வந்து பார்த்தாங்க. இப்ப இருக்க ரெண்டு பேர் விஷயம் எனக்கு ஒன்றும் அப்டேட் ஆகல, அது விஷயமா வந்து பார்த்தாங்க. ஸோ இந்த ட்ரோல் பத்தி அவங்க ரிப்போர்ட் பண்றாங்க, ரிப்போர்ட் பண்றாங்க, ரிப்போர்ட் பண்றாங்க, ரிப்போர்ட் பண்றாங்க. ஆனா ஸ்டேட்மெண்ட் எடுத்தாங்கன்னா இல்ல. எஸ், 10 பேரை வந்து ஒரு ஆளுக்கு மட்டும் ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க, இல்ல 2 பேருக்கு ஸ்டேட்மெண்ட் எடுக்கிறாங்க. ஏன்னா we know how the law works. But ஆனால் இப்ப இருக்கிற பட்சத்துல இந்த ட்ரோல் என்படுபடுவதும் இந்த சைபர் பூலி எனப்படுவதும் ஒரு ஆளை கொலை பண்ற லெவலுக்கோ தற்கொலை பண்ற லெவலுக்கோ போற பட்சத்துல we urge the PDRM to Tamil we request, நாங்க வந்து கடுமையான வேண்டுகோளா வைக்கிறோம். இது வேண்டுகோள் தான், ஆனா ஸ்ட்ராங்கான வேண்டுகோளா வைக்கிறோம். புரட்சி சார்பா நம்மளும் நம்ம இயக்கத்தை சார்ந்த அப்புறம் வந்து பொது ஆர்வலர்கள், பொது நல சமூக ஆர்வலர்கள் நிறைய பேர் இருக்காங்க. எல்லாமே என்ன urge பண்றோம்னா, இதுக்கப்புறம் வந்து இன்னொரு ஏஷா வரக்கூடாது அப்படின்னா, என்ன டிக்டாக்ல ட்ரோல் பண்றாங்க, எனக்கு மன உளைச்சலா இருக்கு, என்ன டிக்டாக்ல பர்சனல் அட்டாக் பண்றாங்க, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்போது அந்த இன்சார்ஜ் ஆபீசர் அந்த ட்ரோல் பண்ணப்ப யார், அன்லஸ் அது ஃபேக் அக்கௌண்டா தான் நம்ம ஒண்ணும் செய்ய முடியாது. ஆனா ஒரிஜினல் அக்கௌண்டா இருக்கும்போது நீங்க உட்கார வச்சு ஒரு at least 1 hour 2 hour statement எடுத்தா அவங்களுக்கு ஒரு பயம் வரும், எதிர்காலத்துல இதை குறைச்சிக்குவாங்க. ஏன்னா ட்ரோல் வந்து ட்ரோல் பண்றவங்களுக்கு அது காமெடியா இருக்கு. இப்ப ஈஷா இறந்ததுக்கு வந்து இந்த ட்ரோல் பண்ணவங்களும் இது மட்டும் காரணம் கிடையாது. இந்த ட்ரோல்ல ஒரு பிள்ளை அழுவும் போது உட்காந்து பார்த்தா அந்த 2000 3000 பேர் பாக்குறாங்க, எல்லாருமே கொலகாரங்க தான். இதுதான் உண்மை. அவங்க வந்து அது ஒரு ஆள் பூலி பண்றதையும் அந்த பிள்ளை சோகப்படுறதையும் சந்தோஷமா சிரிக்கிற ஒரு மாதிரி சேடிஸ் மைண்ட் செட் இருக்குல்ல, இந்த சேடிஸ் மைண்ட் செட்டை எப்படி நம்ம இது பண்ண முடியும்னா, இத கூட இருந்து ஃபண்ட் பண்ற எல்லாரையுமே வந்து நம்ம சார்ஜ் பண்ணணும். சார்ஜ்னா அட்லீஸ்ட் அவங்க கூப்பிட்டு ஸ்டேட்மெண்ட் எடுத்தாலே is good enough. அடுத்தாப்புல இஷா விஷயத்துல எங்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட் இருக்கு. இப்போ நீங்க வந்து அவங்க ஃபாதர் பேரண்ட்ஸ் நம்மளை வந்து இன்சார்ஜ் பண்ணாங்க கேட்டால் கிடையவே கிடையாது. நாங்கள் வாரண்ட் டு ஆக்ட்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டோம். அன்பார்ச்சுனேட்லி அது முடியறதுக்கு முன்னாடி இஷா அவர்கள் தவறி விட்டாங்க. ஸோ நம்மளுக்கு அந்த கடமை உணர்ச்சி இருக்குன்றதுனால தான் இது இல்லாமல் நம்ம வந்து எஃப்ஓசி தான் ப்ளஸ் இது காசு வாங்குறது. ஏன்னா அந்த ஆத்மா வந்து இப்போ இந்தியாவுக்கு வந்து இப்போ வரைக்கும் நீட்னா அனிதான்னு சொல்றாங்களே, சைபர் புலினா இஷான்ற விஷயம் நம்மளுக்கு தெரியணும். ஏன்னா அது சாதாரண பிள்ளை இல்லை. அவ்வளோ டிக்டாக்ல வந்து பெரிய பெரிய பிரச்சனை. She's a very daring person, அது எல்லாத்துக்கும் தெரியும். ஜம்ரி வினோத் வந்து அந்த மாரி வந்து மதத்தை பத்தி தவறா பேசும்போது நின்று போராடி அது இதுன்னு பேசுற இவ்வளோ ஸ்ட்ராங்கான பர்சனே இந்த ட்ரோல் வந்து தற்கொலை பண்ற லெவலில் விடுதுன்னா எத்தனை இஷாக்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாம வாழ்ந்துட்டு இருக்காங்க இந்த Malaysia வில். So this is the way, one of the way. Plus யார் யாரெல்லாம் இஷா லைஃப் பார்க்கும்போது நிறைய லைஃப் வந்து டக்குன்னு சேஃபாக அழிஞ்சிரும். அதுல வந்து எங்களுக்கு தெரிஞ்ச சில சில விஷயங்கள் வந்து ஒரு அவங்க என்ன இப்போ பேர்ல மென்ஷன் பண்ண முடியாது, கேஸ் வரசு நிறைய பேர் நாங்கள் மென்ஷன் பண்ண முடியாம இருக்கு. அவங்க வந்து இஷாவை ட்ரோல் பண்ணும்போது பேசிக்கான வேர்ட்ஸ் தான் எங்களுக்கு கிடைச்சிருக்கு தவிர்த்து ஹார்டான உன்னை இதா ஒரு காட்டை மென்ஷன் பண்ணிருக்காங்க. அவங்க உன்னை அம்மனமா ஓட விடுறேன், நெக்கட்டா ஓட விடுறேன்னு மென்ஷன் பண்ணி தான் நியூஸ் வருது. ஆனா அந்த வீடியோ எங்க கிட்ட இல்லை. ஸோ எதுக்கு அந்த மாரி நோட்டிஃபிகேஷனோ இல்லை ஏதாச்சும் உங்களுக்கு சம்மந்தமா இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா நம்மளை தொடர்பு கொள்ளலாம். நீங்க எங்க கிட்ட தான் கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது. கொடுத்தா உங்களுக்கு டிக்கெட் போட்டோ போட்டு இவங்க தான் கொடுத்தாங்க நான் காமிக்க போறதும் கிடையாது. Everything will be PNC. நம்ம வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சில அதிகாரிகள் உதவி பண்றாங்கன்னா நான் அவங்களே ரிஃபர் பண்ணி விடுறேன். இதுல யாருமே சாம்பியன் ஒரு பிள்ளை இறந்துருக்காங்க, எதாச்சும் நாங்கள் ஃபேம் தேர்தலாம் கிடைக்கவே வேலைக்கு ஆகாது. ரொம்ப தவறான விஷயம். இன்னொரு ஈஷா நாங்கள் பார்க்க விரும்பல. அதுக்காகத்தான் உங்களுக்கு என்ன அது சார்ந்து அடிஷனலா இன்ஃபர்மேஷன் இருந்தா நிறைய பேர் சொன்னாங்க, ஓ நான் ப்ரோ நான் கூட பார்த்து ப்ரோ பேசிச்சே அப்படின்னு. அட்லீஸ்ட் நீங்க ஒரு விட்னஸா வரலாம். நம்ம இந்த கேஸை வந்து இப்ப ஏன்னா சில சில சட்டம் என்ன சொல்லுதுன்னா ஒரு ஆளை நம்ம சார்ஜ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கான ரிக்குவயர்மெண்ட் கிரைட்டீரியாலாம் இருக்கு. ஆனா இதுல கொஞ்சம் வீக்கா இருக்கிற வாசி இந்த மாரி இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும் இதை செக்ஷன் மாத்துறதுக்கு. இப்ப வேணா இது வந்து இந்த செக்ஷன்ல இருக்கலாம். அந்த இன்ஃபர்மேஷன் கிடைக்க அந்த புக்தி எவிடன்ஸ் கிடைக்க கிடைக்க அது சிவியரான செக்ஷனுக்கு மாற்றப்படலாம், ஆக்டுக்கு மாற்றப்படலாம். இதுதான் எங்களோட விஷயம். அடுத்தாப்புல இப்போ சோசியல் மீடியால சில பேருக்கு நான் அடுத்தடுத்து நிறைய இன்ஃபுளுசன்ஸ் எல்லாம் பேசுவாங்க. நான் ஃபைனலா என்ன ரிக்வெஸ்ட் வைக்கிறேன்னா, நம்மளுக்கு கால் அடிபட்டுருச்சுன்னு வச்சுக்கிங்களேன், ஒரு ஃபார்மசியில போயிட்டு டெட்டால் வாங்கி போட்டு பேண்டேஜ் கட்டிட்டோம்னு நீங்க டாக்டர் ஆக மாட்டீங்க. நீங்க டாக்டர் கிடையாது. கீழே அதுக்கு ரோட்ல எவனாவது படுத்து கிடந்தானா அவனும் வந்து நுர தள்ளி சாக கிடந்தா எனக்கு தெரியும், நான் ஃபார்மசியில் போயிட்டு பேண்டேஜ் ஒட்டினேன் அப்போ நீங்க டாக்டர் ஆக கிடையாது. அதே மாதிரி நிறைய பேர் அன்பார்ச்சுனேட்லி எனக்கு புரியுது உங்க ஆர்வம், நீங்க லாயர் கிடையாது.
லாயர்னா நீங்க லாயர் தான் ப்ராக்டிஸ் பண்ண கூட அவசியம் கிடையாது. நானே வந்து லீகல் எக்ஸிக்யூட்டிவா இருக்கேன். நான் வந்து கிரிமினல்லாம் செய்ய முடியாது. ஆனா எனக்கு சட்டம் எல்லாமே தெரியும். நான் வந்து ஒரு 10-15 லாயர்ஸ் என் ஃப்ரெண்ட்ஸை வச்சுக்கிட்டு நாங்க லீகல் கேசஸ் பிளஸ் ஃப்ரீயா லீகல் சர்வீஸ் செஞ்சுட்டு இருக்கோம், கிரிமினல் செஞ்சுட்டு இருக்கோம். புரியுதுங்களா? நானே கோர்ட்டுக்கு போய் வாதாட முடியாதுங்க. அப்ப அந்த டைம்ல என்ன செய்வேன்? ஆனா எனக்கு தெரிஞ்ச சட்டம் தான், எனக்கு தெரிஞ்ச பேப்பர் தான் என் கூட்டாளிக்கு தெரியும். ஸோ அந்த டைம்ல நான் அவனை ரிஃபர் பண்ணிப்பேன். கரெக்டா இருக்கா, மிஸ்டேக்கா இருக்கா, சரி நான் எழுதுறேன், நீ போய் வாதாடு, இல்லை நம்ம எல்லாம் சேர்ந்து ஒன்னா செய்வோம் கொலெக்டிவா. இப்படித்தான் எல்லாருமே இருக்கணும். அந்த பிள்ளைக்கட்டை எனக்கு இவனை தெரியும். எனக்கு அவன் அந்த ஆஃபீஸ்ல வந்து பேசும்போது அந்த பிள்ளை என்ன சொன்னாங்கன்னா, இல்லைன்னா ஆரம்பத்துல அப்படிதான் பேசுனாங்க, கடைசி இந்த கேஸ் வரும்போது எல்லாம் யாரும் வரமாட்டாங்கன்னு. சில பேர் வந்து இப்ப இங்க இருக்கிற சில பேர் கூட வந்து அவங்க வந்து ஹெல்ப் பண்ணிருக்கலாம், அவங்க வேண்டிய ஹெல்ப் அதுக்கப்புறம் கிடைச்சிருக்கலாம், கிடைச்சிருக்க எனக்கு தெரியல. ஆனா அந்த டே சொல்லும் போது அவங்க சொன்ன யாருமே இங்க இல்லை, அது கன்ஃபார்ம். அவங்க மென்ஷன் பண்ணி இப்படி பண்ணாங்க அப்படி பண்ணாங்கன்னு சொன்ன யாருமே இங்க இல்லை. அந்த அவங்க பேச்சு நம்பிக்கிட்டு இவங்க பாட்டுக்கு இஷ்டத்து போட்டு அடிக்க கடைசியில இந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிருக்கு. கண்டிப்பா இவங்க வந்து ஜெயிலுக்கு போனது, அங்க ஸ்டேட்மெண்ட் கொடுத்து ஜெயிலுக்கு போனாங்களான்னு அதை பத்தி பேசல. அது ஜெயிலா ஸ்டேட்மெண்ட் என்பது அவங்களுக்கு தான் வெளிச்சம். யாருமே அது எஸ்கலேட் பண்ணாதீங்க. ஏன்னா அது மெசேஜ் கேட்கும்போது எவ்வளவு அவர் வச்சிருக்காங்க, என்ன லோக்காப்ல தள்ளினாங்க அந்த மாதிரி அவங்க யாரும் சொல்ல கிடையாது.